வணக்கம். பகல்காம் ஹிந்துக்களை கொலை செய்த அந்த தாக்குதலுக்கு எதிராக இந்தியா நடவடிக்கை எடுக்கலை, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னுட்டு நம்மள சிலர் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. தண்ணியை கட் பண்ணிட்டோம்ல, அனைத்து தொடர்பையும் துண்டிச்சிட்டோம்ல. ஏற்கனவே அவன் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்கே தான் வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு போனான். பாகிஸ்தானிகள் எல்லாரும் வெளியேறணும்னு சொல்லியிருக்கோம்ல. அது பங்களாதேசத்தில் இருக்கவனும் பாகிஸ்தானி தான், அவனும் வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நாடு பூராவும் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கிறான், வெளியேறிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்முடைய பூந்தமல்லிக்கு பக்கத்தில் நசரத்துப்பேட்டையில் ஒரு எட்டு பேர்னு சொல்கிறாங்க, குன்றத்தூரில் முப்பத்தி மூணு பேர்னு சொல்கிறாங்க, திருப்பூரில் நூற்றி முப்பது பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானிகள், இஸ்லாமியர்கள், அங்கேருந்து ஊடுருவி வந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம இன்னும் ஒரு விஷயத்தையும் நாம் கவனிக்கணும். அது என்னன்னா, ஒரு பகையை அறுக்கணும்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வேரும் வேரோடு மண்ணோடும் அப்புறப்படுத்துவோம்னு சொல்லுவோம்ல. அது ஒட்டிக்கிட்டு இருக்கிறத கூட அந்த மண்ணை கூட அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இப்போ இந்த இஸ்லாமியர்களுக்கு, இந்த பயங்கரவாதிகளுக்கு ஊடுருவி வந்தவனோடு ஒட்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க நம்ம ஒரு அரசியல்வாதி. அதான் நம்ம ஒரு அரசியல்வாதி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த சம்பவம் நடந்த உடனே இங்கே தமிழகத்தில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தலாம்னு பாரதிய ஜனதா கட்சி பேனர் வச்சா அந்த பேனர் வைக்காத அப்படின்னு திமுக போலீஸ் பேனரை கிழிச்சு தள்ளுனாங்க, வைக்காதன்னு சொன்னாங்க. அப்போ இவங்க யாரு? அந்த வேரில் ஒட்டி இருக்கிற மண். இப்போ நாம் தமிழர் கட்சி தலைவர் சியோன்னு சொல்லக்கூடிய சீமான்னு சொல்கிறாங்க. அவரு என்ன சொல்கிறாரு? என்ன அங்கே நம்ம பகல்காமில் நடந்ததுக்கு தாம் தீம்னு குதிக்கிறீங்க, ஆனால் இங்கே கொள்ளையர்கள் வந்து படகுல இருந்து போன நம்ம தமிழர்களெல்லாம் தாக்கியிருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அங்கே நடந்ததுக்கு தாம் தீம்னு குதிக்கிறோமா? அப்போ அங்கே நடந்தது கண்டனத்துக்குரியது இல்லையா? அதுக்கு ஒரு துக்கம் தெரிவிக்கலை, அவங்க கட்சி சார்பாக ஒரு வருத்தம் தெரிவிக்கலை, எந்த கட்சியும் வருத்தம் தெரிவிக்கலை, எந்த டிவிலையும் அது சம்பந்தமாக வாதம் நடத்தலை. அப்போ வேற அறுக்கிறோம் திட்டம் போ மோடி சொல்லிட்டாரு, எந்த பாகிஸ்தானியும் இங்கே இருக்கப்படாது, ஊடுருவி வந்த முஸ்லீம் ஒருத்தன் இங்கே இருக்கப்படாது, எல்லாரையும் நாடு கடத்திடணும்னு மோடி சொல்லிட்டார். அஞ்சு லட்சம் பெண்கள் வந்திருக்காங்களாம், இங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிறாங்களாம் பாகிஸ்தான்ல இருந்து. என்னெல்லாம் பண்ணுறான் பாருங்க. இது எல்லாம் வெளியே தள்ளுறதுக்கு தான் மோடி டைம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. தண்ணியை நிறுத்தி வச்சுக்கிட்டு டைம் கொடுக்குறாரு. அப்படி இப்போ ஐக்கிய நாடுகள் சபையில் இன்னைக்கு சபை கூடுது, அதில் அவங்க கோரிக்கை வைப்பாங்களா, என்னதான் வைக்கிறாங்க பார்ப்போமே அப்படிங்கிறத எல்லாம் பார்த்துக்கிட்டு அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார் மோடி. என்ன சொல்லியிருக்காரு? யார் யோசிச்சா யார் திட்டம் போட்டால் எல்லாரையும் அழிப்புன்னு சொல்கிறார் அவர். வேரோடு ஒட்டு நம்ம மண்ணையும் அழிச்சிடுவோங்கிறார் அவர்.
ஆனால் தமிழ்நாட்டில் அந்த வேரோடு ஒட்டின மண் நிறைய இருக்கு. இங்கே யாரும் அதை எதுக்கலை, கண்டிக்கலை. இதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதுதான் அடியனுடைய கோரிக்கை. வணக்கம்.